ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கையில் வந்து அதிகப்படியான சோகங்கள் இருக்குது. ஆனால் சந்தோஷம் மட்டும் நமக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுருக்கீங்க. அது வரதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும். அதுதான் வந்து முதல் வழி. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் உங்களோட வாழ்க்கையை வந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான எல்லா வழியுமே வந்து உங்கள் கண்ணுக்கு தெரியும். நீங்கள் வாழ்க்கையை வந்து ஈஸியாக ஜெயிக்கவும் முடியும். அப்போ நீங்கள் வந்து கோபத்தை கட்டுப்படுத்துறது வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளாக வச்சுக்கோங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாகவும் இருக்கும். நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும், வாழ்க்கையை ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில வந்து ஜெயிப்பீங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் அதே மாதிரி தான் வந்து வாழ்வீங்க. உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த தெரியாது அப்படின்னா நீங்கள் கடைசி வரைக்கும் எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு முட்டாளாக இருப்பீங்க. கொஞ்சம் ஒரு ஃபூலிஷாக வந்து வாழ்ந்துட்டுருப்பீங்க. அது வந்து எப்படி என்ன ஆகும், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இதுவாக தான் அமையும். பெரிய பேக்லாக்காக தான் அமையும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கு அது வந்து மிகப்பெரிய தடையாக இருக்கும். அப்போ அதை நீங்கள் வந்து கட்டுப்படுத்தியே ஆகணும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து இதை கட்டுப்படுத்தாமல் போனீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு துன்பத்தை ஏற்படுத்துதா, வாழ்க்கை வந்து நிறைய சக்ஸஸ் வர வேண்டியது வந்து தடுக்கப்படுதா, அப்போ உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது, முட்டாளாகவே இருப்பீங்க. அப்புறம் அவ்வளோதான், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன பண்ணுறதுனே தெரியாது, என்ன நம்ம பண்ண போகிறோம்னு தெரியாது. அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழ்நிலையில சிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம். அப்போ வாழ்க்கையில் வந்து இக்கட்டான சூழ்நிலையில சிக்கிட்டு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டுட்டு துன்பப்பட்டு இருந்தோம்னா எப்படி தான் வாழ்க்கையை ஜெயிக்கிறது? ஒரு கல்யாணம் நடக்காது, ஒரு லவர் வச்சுக்க முடியாது, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட சுற்ற முடியாது, ஒரு வெளியே போக முடியாது, ஏன்னா யார்கிட்ட கோவப்பட்டுருப்போம், நட்பு இருக்காது. அப்போ நீங்கள் வந்து கட்டுப்படுத்தணும். என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு கோவம் வருதுன்னா என்ன வச்சு பேசணும் அப்படின்னு யோசிச்சு பேசணும். கண்டிப்பாக வந்து மனசில் வந்து என்ன பேசணும்னாலும் ஒரு நிமிஷம் வந்து யோசிப்போம். அதை நீங்கள் எப்படி வந்து யோசிச்சுட்டு பேசுவோம். அதனால் வந்து நம்ம யோசிச்சுட்டு பேசினா வந்து தடுக்க முடியாதைய. அப்போ வந்து நம்ம கண்டிப்பாக வந்து யோசிச்சுட்டு பேசணும். யோசிக்காமல் பேசணும்னா கண்டிப்பாக வந்து அது மிகப்பெரிய பிரச்சனையாக தான் வந்து முடியும். அது உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சதுனால நீங்கள் வந்து அதெல்லாம் கட்டுப்படுத்த வந்துருப்பீங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு முயற்சி செய்வீங்க. ஓ, நமக்கு வாழ்க்கை இனிமேல் வர மாட்டேங்குது, அதுக்கான என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அதை முயற்சி செய்வீங்க. அப்போ அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும். நீங்கள் வந்து வாழ்க்கையில ஏன் துன்பம் வருது அப்படின்னு யோசிச்சிங்கனாலே போதும், அது மிகப்பெரிய ஒரு நன்மை உங்களுக்கு வந்து ஆரம்பிக்கும். நீங்கள் கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு வந்து நினைங்க. அது வந்து உங்களுக்கு மனசுல சந்தோஷத்தையும் நான் நிம்மதியை தரும். அது நிம்மதியை தருங்கிறத வந்து நான் சொல்லிக்கிறேன். நீங்களும் வந்து உங்களுக்கே தெரியும். நீங்கள் வந்து கட்டுப்படுத்த ஆரம்பிங்க. வந்து ஆரம்பிச்சோன்னே எப்படி சக்ஸஸ் ஆவீங்க, வாழ்க்கையில வந்து நல்லா இருப்பீங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். வந்து வாழ்க்கையை ஜெயிக்க போகிறீங்க. அதான ஒரு இதுவும் வழிகாட்டுதலாகவும் இருக்கும். நன்றி மக்களே. உங்கள் விரும்பி தொடர்ந்து பாருங்கள். நான் மற்ற வீடியோ வந்து பார்க்குறேன். நீங்கள் வந்து கட்டுப்படுத்துறதுக்கான அடுத்த மிகப்பெரிய ஒரு வழிமுறைகளை ஒரு பல புக்குகளை பட்டு வந்துட்டு நிறையா படிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து வீடியோ வந்து பின்தொடர்ந்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.